ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Subscribe பண்ணி பாருங்கள். டே டு டே லைஃப்க்கு தேவையான எல்லா விதமான டிப்ஸும் அதில் இருக்கும். ஆன்மீக தகவல், ஹெர்பல் ப்ராடக்ட் டீட்டெயில்ஸு, நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு எல்லாமே அதில் இருக்கும். யாருக்காவது பிரச்சனைனா கூட என்னோடய சேனலில் வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணி கூட சொல்லலாம். இமீடியட்டாக அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாம். இப்போ நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ஸ்மெல் இருக்கும், ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும் ஸ்மெல்லு. பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் மட்டும் நல்லா இருக்குங்க, எனர்ஜியாக இருக்குங்க, எனர்ஜெட்டிக்காக இருக்குது, ஒரு பாசிட்டிவ் ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி பாசிட்டிவான ஸ்மெல் இருக்கிற இடத்துல தான் லக்ஷ்மி தேவி, மகாவிஷ்ணு எல்லாம் வாசம் பண்ணுவாங்க. தேவதைகள்லாம் வரும், நல்ல தேவதைகள்லாம், துர்சக்திகள்லாம் போகும். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பொடிச்சு ஒரு க-, சின்ன கிண்ணத்தில், ஒரு க-, ஒரு க-, இந்த கிண்ணம் மாதிரி எடுத்துக்கோங்க, கிளாஸ் கிண்ணம் மாதிரி. அதில் கற்பூரத்தை பொடிச்சு போட்டு அதில் தண்ணியை ஊற்றி ஹாலில் நடுவில் ஏதாவது ஒரு இடத்துல வச்சுடுங்க. அந்த வீடு முழுக்க வந்து அந்த ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து அது எவாப்ரேட் ஆனோடனே திருப்பி வேறு மாற்றிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மணம் வந்து அப்படியே வீடு முழுக்க பரவும். வீட்டுக்குள்ளே நுழையும் போதே ஒரு நல்ல வந்து ஒரு கமகமன் மணம் இருக்கும். ரெண்டாவது வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும் நமக்கே. இது இன்னொன்று வந்து இந்த கற்பூரம் என்னன்னாக்கா உங்களுக்கு இந்த ஜலதோஷம் எல்லாத்துக்கும் கூட நல்லது. ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வீடே எனர்ஜி, வீட்டில் ஒரு எனர்ஜி லெவலே மாறிடும். நன்றி, வணக்கம். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. இன்ஸ்டாகிராமில் கூட மாலா ஷான்னு போட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய டிப்ஸு போட்டிருப்பேன். நன்றி, வணக்கம்.